ஹலோ மேடம், இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் உங்களை அவ்வளோ தூரம் அங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன். நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டீங்களா? ஏதோ கேள்விப்பட்டேன் உங்க பாஸ் உங்களை த்ரெட்னிங் பண்ணாங்கன்ட்டு. என்னாச்சு மேடம்?
அதை ஏன் சார் கேட்குறீங்க? எல்லாம் திருட்டு பசங்களாக தான் இருக்காங்க அந்த மக்கள் சொல்கிற மாதிரி. நான் சும்மா விசாரிக்க தான் செஞ்சேன், உங்களுக்கே தெரியும். அந்த இன்ஃபர்மேஷன் அதுக்குள்ளே என் பாஸ் வரையும் போயிருக்கு. அவர் கூப்பிட்டு வச்சு நீ வந்து சூப்பர்வைசர் வேலை மட்டும்தான் பார்க்கணும், வேற ஏதாவது பார்த்தேன்னு தெரிஞ்சதுன்னா டெர்மினேட் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னாரு. ஸோ நான் இப்போதைக்கு இந்த ஜாப்ல சஸ்டெயின் பண்ணாதான் இங்கே நடக்கிற ஃப்ராடு தனத்தெல்லாம் கொண்டு வர முடியும். அதனால இப்போதைக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி கேட்டுட்டே இருக்கேன். ஆல்ரெடி நான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ப்ரூஃப்லாம் நான் கேதர் பண்ணிட்டேன் சார். இந்த தண்ணியில் கலந்துருக்க குப்பைகள் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்தாச்சு. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பெண்டிங் இருக்கு. அந்த கம்பெனியோட டேட்டா ரூம்குள்ள நான் பூந்துட்டேன்னா என்னோட பென்ட்ரைவ் வச்சு எல்லா டேட்டாவையும் நான் எடுத்துருவேன். எடுத்துட்டேன்னா உங்ககிட்ட எல்லாத்தையும் நான் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவேன் சார். மோஸ்ட்லி நான் அது நாளைக்கு தான் நான் ட்ரை பண்ணணும், பார்க்கலாம். அதுக்கு ஐடி டீம்ல ஒரு பையன் இருக்கான், அவனை தான் கைக்குள்ளே போடணும்.
சூப்பர் மேடம், உண்மையாலே உங்க தைரியத்தை பாராட்டுறேன். இந்த பூனை மனிதன் சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா? அதை பத்தி ஏதாவது ப்ரூஃப் கிடைச்சதா?
நீங்கள் வேற சார், இன்னும் கரெக்டான ப்ரூஃப் எனக்கு அதுக்கு இன்னும் கிடைக்கல. ஏதாவது பிக்சர் வீடியோ ஏதாவது இருக்கும்னு பார்க்குறேன். இல்லை நான் இன்னைக்கு நைட் அங்கே போகிறேன் சார், பார்க்கலாம்.
ஐயோ மேடம், தனியாலாம் அங்கே போகாதீங்க. வேணும்னா நான் வேணா உங்க கூட வரேன், ஒரு சேஃப்டிக்காக.
இல்லை சார், ரொம்ப thanks. நான் தனியாக போனால் தான் நிறைய விஷயங்கள் வெளியில் வரும். மேபி உங்களை பார்த்துட்டு அவங்க பதுங்க கூட செய்யலாம், பார்க்கலாம். நான் ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா நான் உங்கள் நம்பருக்கு நான் இமீடியட்டாக காலோ இல்லை மெசேஜை பண்ணிடுறேன் sir.
Sure madam, any time. அப்போ நான் வரேன்.
ஐயோ, இந்த இடத்துல தான் அந்த பூனை மனிதன் நடமாட்டம் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் இங்கே ஆல்ரெடி யாரும் இருக்காங்க போலயே. நெருப்புலாம் எரியுது. ஒருவேளை வேற யாராவது இருக்காங்களா? தப்பு பண்ணிட்டனோ? ஒருவேளை அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு வந்திருக்கலாமோ? ஐயோ, வேகமா காத்து வேற அடிக்குது, ஓ சவுண்டெல்லாம் கேக்குது. ஒருவேளை இதான் பேய் வர்றதுக்கு உண்டான அறிகுறியோ?
நீதான் அந்த புதுசா வந்திருக்க சூப்பர்வைசர்ல? அதுக்குள்ள என்ன தேடி வந்துட்டியா? இனிமேட்டு நீ இங்க இருந்து உயிரோட போக மாட்ட. இந்த மக்கள் அழியறதுக்கு நீயும் ஒரு காரணம் தானே?
ஐயோ, நான் காரணமா? பொறுமையா இரு, நான் சொல்றதை கேளு. அவசரப்பட்டு நீ எதுவும் பண்ணிடாத. நான் வந்து உங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக தான் நான் படாத பாடுபட்டுட்டு இருக்கேன். உனக்கு அது முதல்ல தெரியுமா?
என்கிட்ட மாட்டின எல்லாரும் இதே தான் சொல்றாங்க. நான் எப்படி உன்னை நம்புறது? <laughs> என் கண்ணையே பாரு, உனக்கு வலிக்காமலே உனக்கு சுகத்துக்கு காமிச்சிருவேன். மீறி ஏதாவது சத்தம் போட்ட வலி, மரண வலினா என்னன்னு காமிச்சிருவேன். <laughs>
ஆ முடியல, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, என்ன பேச விடு, அப்பதான் என்னன்னு புரியும். என்னை கொல்றதால இந்த விஷயம் எல்லாம் சரியாகாது, சொன்னா புரிஞ்சுக்கோ. நீ எத்தனை பேரை கொண்டுட்டு இருப்ப, உன்னை அடக்கிறதுக்கு அவங்க ஏதாவது ஒரு வழி பார்த்துருவாங்க. நான் உங்க நல்லதுக்காக தான் போராடிட்டு இருக்கேன். வேணா என் கேமராவை செக் பண்ணி பாரு ப்ளீஸ், என்னை கீழே விடு.
இதுவரையும் மரண புடி பிடிச்சி யாரையும் நான் உயிரோட விட்டதில்லை. உன்னை விடுறனா அதுக்கு காரணம் அந்த போட்டோ. காமி, அப்படி என்ன வச்சிருக்க? ஆ, அற்புதம், இதையெல்லாம் சேகரிச்சிட்டியா? என் தங்கமே, உன்னை போய் கொல்ல பார்த்துட்டேனே, என்னை மன்னிச்சிடு. உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லு, நான் செய்யறேன். இந்த கிராமத்தை எப்படியாவது காப்பாத்திடு.
ரொம்ப நன்றி என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. இதோ பாருங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி. நீங்க உங்களை மாதிரி ஒரு ஆள் இருக்காங்கன்னு எனக்கு ஒரு ப்ரூஃப் வேணும். இதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ஒரு ஃபோட்டோ இல்லை ஒரு வீடியோ இருந்தா போதும். உங்களோட ஒரு வாக்கு மூலம், நீங்க இந்த மாதிரி மாறினதுக்கு எதனால மாறினீங்கன்ற ஒரு வாக்கு மூலம் அது இருந்ததுன்னா நான் கோர்ட்ல நல்லா பேசிடுவேன். உங்களுக்கு உண்டான மருந்து அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்க. அடுத்தது இந்த டேட்டா ஸ்டோரேஜ் ரூம்குள்ள நான் எப்படியாவது போகணும். அந்த ஆஃபீஸில் இருக்குது, அதை நான் எப்படியாவது பார்த்துப்பேன். ஆனால் எனக்கு உங்களோட வீடியோ இல்லை ஃபோட்டோஸ் ஏதாவது வேணும். அது மட்டும் எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க.
கண்டிப்பா நீ என்ன வீடியோ போட்டோ என்ன வேணா எடுத்துக்கலாம். எனக்கு ஏன் இப்படி நடந்ததுன்னு நான் சொல்லிடுறேன்.
ஆ சீக்கிரம் சொல்லுங்க.
மக்களே, நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் இப்படி ஆடுறதுக்கு காரணமே இந்த ஃபேக்டரி தான். இந்த ஃபேக்டரியில இருந்து வெளியாகிற கழிவு இந்த குடி தண்ணியை கூட கலக்குது. நான் அதை முத முதல்ல குடித்தேன். குடிச்ச உடனே எனக்கு எந்த ஒரு உடம்புல மாற்றமும் தெரியல. நாட்கள் ஆக ஆக எனக்கு பூனை மாதிரி உண்டாகிற ஒரு செயல்கள்லாம் நான் பண்ண ஆரம்பித்தேன். இதனாலேயே என்னை வீட்டில் இருந்து எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. இப்போ இதான் என் நிலைமை. இங்கே நான் உங்களை பயன்படுத்துறதுக்கு காரணமும் அதுதான். அதுக்கு பயந்தாது யாரும் இந்த குளத்துல தண்ணி குடிக்கவோ எடுக்கவோ வரமாட்டேங்கிறது தான். சீக்கிரமா இந்த ஃபேக்டரியை மூடுறதுக்கு உண்டான வழிமுறையை பாருங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. நான் சீக்கிரமா இங்கேருந்து கிளம்பிடுறேன். யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ கார் டோர் க்ளோஸ் பண்ணுற சவுண்டெல்லாம் கேட்குது. நான் சீக்கிரமா இங்கேருந்து கிளம்பிடுறேன். நீங்களும் மறைஞ்சுக்குங்க. கண்டிப்பா இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். ம் இவன் தான் அந்த ஐடி காயா. பார்க்க செம டெக்கியா இருப்பான் போலயே. என்னென்னமோ நோண்டிட்டு இருக்கான். பார்ப்போம், எப்படியாவது ஐஸ் வைப்போம். இவனுக்கு ஏதாவது ஒரு வீக்னஸ் இல்லாமையா இருக்க போகுது.
யார் இது? மேடம், ஐடி ரூம்குள்ளெல்லாம் பெர்மிஷன் இல்லாமல் வரக்கூடாது. வெளியிலேயே எழுதிருக்கல ரெஸ்ட்ரிக்டன்ட்டு. சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன விஷயம்? டிக்கெட் ஏதாவது ரைஸ் பண்ணியிருக்கீங்களா?
டிக்கெட்டா? என்ன டிக்கெட்டா இருக்கும்? சரி ஆமான்னு சொல்லுவோம். ஆமாம் சார், டிக்கெட் ஒன்று ரைஸ் பண்ணியிருக்கேன் சார்.
சொல்லுங்கள் மேடம், என்ன விஷயமா டிக்கெட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க?
இல்லை சார், எனக்கு வந்து ஒரு சில பல டேட்டாக்கள் வந்து எனக்கோட லேப்டாப்லேருந்து என்னோட பென்ட்ரைவுக்கு வேணும். ஸோ அதனால தான் ரைஸ் பண்ணியிருந்தேன்.
ஐயோ மேடம், என் வேலைக்கே உழ வச்சிருவீங்க போலயே. இது வந்து ரெஸ்ட்ரிக்டட் கம்பெனி பாலிசி படி எந்த ஒரு டேட்டாவுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கொடுக்கக்கூடாது. நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் மேனேஜர்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு வாங்க.
என்ன சார், நீங்களே இப்படி சொல்லலாமா? இதெல்லாம் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் செய்கிற உதவி தானே. கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சார்.
ஐயோ மேடம், நீங்கள் இதுக்கெல்லாம் போய் எதுக்கு எமோஷ்னலாக வரீங்க? நீங்கள் இப்படியே பிடிச்சிக்கிட்டே நில்லுங்க. நான் இன்னொரு கையில் அப்படியே லேப்டாப்பில் எல்லாத்தையும் நான் எடுத்து உங்கள் பென்ட்ரைவில் போட்டு கொடுத்துட்றேன். ஓகேங்களா?
இந்த வீடியோவோட ஃபைனல் பார்ட் அடுத்த எபிசோட்ல வரும். மறக்காம பாருங்க. பாய் பாய்.